ராம் சீதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கல்பனா வந்து பேசுகிறாங்க. மகா ஏதாவது சொல்கிறது எதுவும் உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி அர்ச்சனாட்ட கேட்குறாங்க. குழந்தை வந்து இவ வாரிசு கிடையாதான். ஏன்னா குழந்தை பிறக்கிறப்ப ராஜசேகர் வீட்டில் இருக்குமா. உண்மையிலே குழந்தை வந்து பெற்றவங்க வீட்டில் தானே வந்து இது மாதிரி ஃபஸ்ட் டெலிவரிலாம் பார்ப்பாங்க. இது உண்மை தானே? அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் பைத்தியக்காரித்தனமாக சொல்லிகிட்டு இருக்கான், எனக்கு ஒன்றும் புரியல. ராஜசேகர் வந்து எப்படி பாதுகாப்பு பண்ணுவாங்க சீதாக்குன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சது தான். இங்கே ராம் சீதா விட்டே கொடுக்க மாட்டான். ஆனால் கடைசியில் என்ன சொல்லிட்டு போறா மகா, சீதாவையும் ராமையும் பிரிச்சிருவேன். என்னத்தை சொல்கிறது, எனக்கு செம காமெடியாக தான் வருது மகா சொல்கிற பேச்செல்லாம். அவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், நிச்சயம் வந்து குழந்தைய வந்து வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கேவலமாக ஏதோ ஒன்று யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து மீரா வந்து பேசுகிறாங்க சீதா கிட்ட. நீ என்னம்மா இப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்க, வாமிட் வர மாதிரி இருக்க, அதனால தான் உட்காந்துட்டு இருக்கேன். முதல்ல இந்த வாம் வாட்டர் குடி, இந்த சுடித நீரை குடிச்சேன்னு வச்சுக்கேன் வாமிட் வரதை கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணலாம். பச்சை கற்பூரம் வந்து புடவையில் வந்து சுற்றி வச்சுக்க, அதை சுற்றி வச்சுட்டு ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் என்னமோ பத்து குழந்தை பெற்றவ மாதிரி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏய் இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சது தானே, இது கூட தெரியாத அளவுக்கு வெள்ளையந்தி மனசாக இருக்க, அதான் உன் பிரச்சனை. இந்த வீட்டில் இருக்கிற யாருமே சந்தோஷப்பட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் துரை, சேதுராமன் விரல விட்டு எண்ணிடலாம், இவங்க மட்டும்தான் நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கீங்க. குடும்பத்துக்கு அடுத்த கட்டம் போயாச்சு, வாரிசு வரப்போகுதுன்னு. ஆனால் வீட்டில் இருக்கிற யாரும் இதை பற்றி நினைக்கவே மாட்டேங்கிறாங்களே. ராம்கிட்ட சொன்னால் என்ன ஆகும், உடனே ஓடி வந்துடுவாப்புல. ஐபிஎஸ் அதிகாரிங்கிற ஆசையே வேணான்னு சொல்லிடுவாங்க, தெரியுதுல்ல. நீயே வந்து ராமோட ஆசையை வந்து கெடுக்க போறியா அப்படின்னு சொல்லி மீரா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா அன்பா பாசமாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து கொடுத்துட்றாங்க நம்ம ராமுக்கு. ராம் வந்து அவங்க ஃப்ரெண்டோட வந்து சகஜமான முறையில் சிரித்து பேசிகிட்டு இருக்கப்ப, ஏ சீதா கிட்டேருந்து ஃபோனா, என் மனைவி கிட்டேருந்து ஃபோன் வருது, நான் பேசுகிறேன், கலக்குங்க பாஸ் கலக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. ராம் வந்து தனியாக வந்து சீதா கிட்டே பேசுகிறாங்க. மனசை விட்டு சந்தோஷமாக சைலண்டாக வந்து ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீதாக்கு வந்து ஆனந்த கண்ணீரில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது பாஸ் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சீதா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எப்போ லீவு கிடைக்குதோ உன்னை பார்க்க ஓடி வந்துடுறேன், நானும் அந்த லீவுக்காக தான் காத்துட்ருக்கேன் பாஸ். என் பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறது தான் அவனுக்கு வந்து கௌரவமாக இருக்கும். ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் எங்கள் அப்பாட்ட பேசிங்கடா, எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா, எத்தனை பேரை தெரியுமா வந்து வளைச்சி பிடிச்சி குற்றத்தை வந்து நிரூபித்து காட்டியிருக்காங்க, எங்கள் அப்பா மாசுரா அப்படின்னு பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் அந்தளவு சாதனை பண்ணி காட்டணும், அவ்வளோதானே பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி சீதா வந்து ஆனந்தமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கீழே வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. மகா வந்து சுவாகா சுவாகான்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன நடக்குது ஏது நடக்குன்னு தெரியாமல், மகா என்ன பண்ண போகிற, நான் இன்னிலேருந்து விரதம் எடுக்க போகிறேன், இந்த விரதத்தில் ஏழு நாள் வந்து கடைப்பிடிக்க போகிறேன், ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு, அதுவும் உப்பு காரம் எதுவுமே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட சாப்பாடு தான் நான் சாப்பிட்ணும் சரியா அப்படின்னு சொல்லி பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. மகா இது உன்னால் பண்ணவும் முடியவும் முடியாது, சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை முதல்ல நான் எதுக்காக தெரியுமா பண்ணுறேன், சேதுராமன் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. உன்னால் முடியாதுங்கிறல்ல. மகாக்கு அழகே வந்து சாப்பாட்டில் சின்னதாக உப்பு இல்லைன்னா கூட கோவப்படுவா, இதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமான்னு சேதுராமன் சொன்னோன்னே செமையாக வந்து முறைக்கிறாங்க. முறைக்காத காம் காம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசை வந்து தேத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து சீதா வந்து என்னது கோவப்பட மாட்டேங்கிறாங்களே, இதில் முக்கியமான விஷயமே வந்து கோவப்படக்கூடாது. இந்த ஏழு நாளும் நீங்கள் என்ன வேணான்னு சொல்லிக்கங்க. ஏங்க கோவப்படாமல் மகாவால் இருக்க முடியுமா? சூரியன் வந்து கிழக்கில் தாங்க உதிக்கும். அதான் மாதிரி மகா கோவப்படுதான் தீரணும். இதுதான் விதி. இந்த விதியை யாராலையும் மாற்ற முடியாது. கோவப்பட்டால் இந்த பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால தான் நான் கோவப்படக்கூடாது இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக. இதை என்னால் முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக நான் உட்காந்துட்டு இருக்கப்ப இது எப்படி சாத்தியமாகுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சேதுராமன்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்கவே மாட்டீங்களா மகா, உன்னால் முடியாத மகான்னு அர்ச்சனா வந்து காமெடி பண்ணுறாங்க. பாதியிலே விட்டேன்னா சின்ன பசங்களாம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு சொல்லி அர்ச்சனா வந்து பேசுகிறப்ப என்னால் முடியும்க்கா, நம்பிக்கை எனக்கு இருக்குது, மகாலட்சுமி எதுவாக இருந்தாலும் சாய்ச்சி காட்டுவா அப்படியான்னு சொல்லி துரை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட்டா தொண்டையிலேயே சாப்பாடு இறங்காது. சாப்பாடு தொண்டையில் இறங்கலைன்னா ஒரு வேளை தான் சாப்பிடுவேன்னு சொல்கிற. காசு பணம் இதெல்லாம் வந்து எவ்வளோ வேணான்னு இருக்கலாம், போதும் போதும்னு சொல்லலாம், இல்லை போதாதுன்னு சொல்லலாம். ஆனால் வயிற்றுக்கு நிம்மதியான சாப்பாடு வந்து சாப்பிட்டா மட்டும்தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். பசியில் வந்து கண்ணு தெரியாது, காது அடைச்சிக்கும், மயக்கம் வரும், கிருகிருன்னு சுற்றும், கோவம் வந்துடும், இதெல்லாம் உனக்கு தேவையான்னு சொல்லி எக்கோ வாய்ஸில் வந்து துரை வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அண்ணன் பயமுடுத்தாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, நான் இது எல்லாம் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக ஏற்றுக்கலாம் தான் முடிவு பண்ணிட்டேன், நீ வேற பயமுடுத்தாத. சீதானா யாருன்னு தெரியுமா? நான் அமைதியாக சாந்த சுபாவமா இந்த குடும்பத்துக்கு வந்து நல்ல விதமாக என்னென்ன தேவையோ பார்த்து பார்த்து செய்கிறேன். மகாலட்சுமி வந்து எப்படிப்பட்டவங்க நான் இப்போ நடிச்சு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சேதுராமன் முன்னாடி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சீதா இந்த வீட்டுக்குள்ளேயே நீ காலடி வைக்கக்கூடாது, நீளமான பொருளை எடுத்துகிட்டு வாங்க, சீதா காலடி வச்சா நான் டப்பு டப்புன்னு பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல சீதா எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ராமோட தங்கச்சியிலேருந்து எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் என் நேரம், இதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி பட்டாமல் யோசிக்கிறாங்க. அம்மா இது உங்களால் முடியுமாம்மா, எதுக்குமா தேவையில்லாமல் வந்து வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குறீங்க, உங்களால் முடியாது, அதுவும் கோவப்படாமல் இருக்க வாய்ப்பே இல்லை, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி செல்வி வந்து கேட்குறாங்க. அந்த வீட்டில் வேலை பார்க்குற அம்மா இதை கேட்டோன்னா, உனக்கெல்லாம் நேரம், இவங்க கலாய்க்கிறது பத்தாதுன்னு சொல்லி நீயும் கலாய்க்கிறல, கலாய் கலாய் சுவாகா சுவாகாங்கிற மாதிரி அந்த இடத்துல மகா வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன கலாய்க்கிறாங்க, என்ன வந்து முடியாது முடியாது டிமோட்டிவ் பண்ணுறாங்க, எனக்கு கோவம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு, இருந்தாலும் நான் சிரிச்ச முகமாக தான் இருக்கணும், வேறு வழியும் இல்லை, ஆப்ஷன் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இவங்க சொல்கிற எந்த வார்த்தையும் என் காதில் கேட்காத அளவுக்கு சத்தமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லணும் மந்திரத்தை சத்தமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி வந்து சோழ அண்ணன் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போனா இந்த ஒரு வாரம் காலம் பீரியடில் நமக்கு வந்து உப்பு சப்பு இல்லாத சாப்பாடா, கடவுளே என்னை எப்படிப்பா காப்பாற்றுவ இவங்கள்ட்டேருங்கிற மாதிரி அவர் வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னது இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்தா உண்மையில கோவப்பட மாட்டாளோ, அப்போனா இந்த ஒரு வார கால அவகாசம் நமக்கு ட்ரீட்டு, இந்த ட்ரீட்டை சிறப்பாக வந்து அனுபவிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சீதாவும் மீராவும். மகாவை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கல்பனாவும் அர்ச்சனாவும் ரூமில் தன்னந்தனியாக இருக்கிறப்ப யோசிக்கிறாங்க. அவள் பூஜை செய்கிறா, ஏதோ பைத்தியக்காரி மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா, ஏதோ யதார்த்தமாக வந்து சொல்லிட்டானா அந்த சாமியார், சொன்னோன்னே அவள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டா. இதையெல்லாம் நான் எதில் கொண்டு வந்து சேர்ப்பனே தெரில. அர்ச்சனா நீ என்ன செய்யலான் இருக்க? ஆல்ரெடி வந்து ராமுக்கு வாரிசு வந்துருச்சு, இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து பொண்டாட்டி பேரில் ஏறிட்டான். அப்படி இருக்கும்போது வாரிசு வந்துருச்சுன்னா நிச்சயம் வந்து எழுதுனதை மாற்ற முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நானே பாட்டமாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா, சரி முதல்ல குழந்தை ஏதாவது பண்ணிடலாமா? ஏய் உண்மையிலே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொதல் மூணு மாதத்துக்குள்ளே ஏதாவது பண்ணாதான் உண்டு, இல்லைன்னு வச்சுக்கேன் யார் மேலேயாவது சந்தேகம் வந்து வராது. அதுக்கப்புறம் பண்ணால் நிச்சயம் சந்தேகம் வந்துடும். ஏதாவது திட்டம் வச்சிருக்கியா? ஓகே, நான் திட்டம் ஆல்ரெடி போட்டாச்சு, நீ சொல்கிற முடிவில் தான் இருக்குது. உன்னால் முடியுமா முடியாதா தயவு செஞ்சு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அர்ச்சனா, பண்ணிடு, எனக்கு கவலையே இல்லை, நீ ஓகே சொல்லிட்டல, முதல்ல இருபத்தஞ்சி பர்சன்ட் ஷேர் வந்து உன் பேரில் எழுதணும், அதுக்கப்புறமேட்டு சீதாவுக்கு கையில் குழந்தை எல்லாம் பண்ணணும், இது ரெண்டு தான் என்னோட தீர்மானம், இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு தான் நான் இங்கேருந்து போவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அர்ச்சனா கல்பனாவும் அந்த இடத்துல. ஒரு பக்கம் மகா எப்படி இருந்தாலும் கோவப்படுத்தணும், அதுக்கு தான் திட்டத்தை வந்து காலையிலேருந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் எதுவுமே சிக்க மாட்டேங்குதே கையிலேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க நம்ம சீதா. என்ன பண்ணலான் இருக்க? முதல்ல மகாலட்சுமியை எப்படி வெறுப்பேற்றலாம் தான் யோசிக்கிறேன். அவங்களை எப்படி இருந்தாலும் கோவப்படுத்தி பார்க்கணும். செல்வி மேலே பழி போட்டுடலாமா? அவள் எப்படி இருந்தாலும் உப்பு சப்பு சாப்பாடு இல்லாமல் தான் வந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. விரதத்தை கலைச்சிட்டா சாப்பாட்டில் வந்து உப்பையும் காரத்தையும் போட்டு ஏதாவது கிண்டி விட்டுருவோம். செல்வி வந்து மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டோம், கடைசியில் என்ன செய்கிறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். சாப்பாடு வந்து காரமாக உள்ளே இறங்கிச்சுன்னா விரதம் பழிக்காதுன்னு சொல்லுவாங்களே, நிச்சயம் அவங்கள கோவப்படுத்தி பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு செல்வி வந்து சாப்பாடு இந்த பக்கம் ரெடி பண்ணுறப்ப உப்பையும் காரத்தையும் போட்டு நல்லா ஷேக் பண்ணி வச்சிடுறாங்க அந்த இடத்துல சீதாவும் மீராவும். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்களேன்னு சொல்லலாம் நம்ம சீதா. சாப்பாடு வந்து சாப்பிடுங்கம்மா, இது ஸ்பெஷலான சாப்பாடுமா, உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன கலாய்